அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு. சில சகோதரிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாளுங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வரலட்சுமி நோன்பானது இருக்குது. இந்த நாளில் நமக்கு பௌர்ணமியும் சேர்ந்து அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் இதே நாளில் தான் நமக்கு ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரமும் வந்து இருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் அது எந்த டைமிங் வருது, அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட இலையை நம்ம கையில் வச்சுட்டு கேட்கும்போது வேண்டுதல் விரைவாக நிறைவேறும் என்பது குறித்து தனி பதிவு போட்டிருக்கேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரலட்சுமி நோன்பு கலசம் அமைக்கும் முறை, எந்த நேரம் பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம், எப்போ வந்துட்டு புனர் பூஜை செய்யலாம் என்பது குறித்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். புதுசாக ஒரு சிலருக்கு நாமும் வந்து இது போல் கலசம் அமைச்சு வழிபாடு செய்யணும்னு வந்து விரும்புவாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நீங்கள் வரலட்சுமி விரதம் வந்து எட்டாம் தேதி வருது அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு முதல் நாளே வீடு, பூஜை அறை பொருட்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது இந்த நோன்பை நாம் நல்லபடியாக வந்து கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் வந்து கொண்டாட முடியும். அதுக்காக தான். அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வியாழக்கிழமை அன்னைக்கே வந்து கலசம் அமைச்சு அன்று மாலை வேளையிலேயே அம்மனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து அழைப்பாங்க. ஒரு சிலர் வந்து வெள்ளிக்கிழமை நாள் தான் கலசம் அமைச்சு வெள்ளிக்கிழமை நாள் மட்டும்தான் அழைப்பாங்க. ஆனால் வரலட்சுமி பூஜை அப்படிங்கிறத நம்ம வெள்ளிக்கிழமை நாள் தான் கொண்டாடுவோம். ஆனால் அம்மனை வந்து நம்மளுடைய வீட்டில் மூன்று நாட்கள் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ வியாழக்கிழமை அழைச்சவங்க வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை சனிக்கிழமை பார்த்திங்கன்னா புனர்பூஜை செஞ்சு கலசத்தை வந்து முறைப்படி வந்து கலைப்பாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை அழைச்சவங்க ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து புனர்பூஜை வந்து செய்வாங்க. சரி, முதல்ல கலசம் அமைக்கக்கூடிய முறை குறித்து பார்த்தலாம். அதன் பிறகு இந்த டைமிங் எல்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ரெண்டு விதமாக வந்து கலசம் அமைக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நீர் கலசம். நீர் கலசம் வந்து ரொம்பவுமே சுலபந்தான். சுத்தமான ஒரு செம்போ பித்தளையோ அல்லது வெள்ளியோ இது மாதிரி ஏதாவது ஒரு சொம்போ அல்லது செப்பு குடமோ வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதில் வந்து சுத்தமான எச்சில் படாத தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இதில் வந்து நான் சொல்கின்ற இந்த பொருட்களை வந்து போடணும். என்னென்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் குங்குமம் போடணும், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாம். அப்புறம் வீட்டில் வந்து தங்கம் வெள்ளி பொருட்கள் ஏதாவது சின்ன சின்னதாக மோதிரம், கம்மல் இது மாதிரி வச்சுருந்தீங்கங்கும் போது அதை முதல்ல வேறு ஒரு தண்ணியில் கழுவிட்டு அதன் பிறகு இந்த குடத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுடலாம். அடுத்ததாக சில்லறை காசுகள் அது வந்துட்டு நம்ம கழுவிட்டு இதே போல் இந்த கலசத்துக்குள்ளே வந்து போடுறது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் ஒரு எலுமிச்சம்பழம் வந்து நம்ம போடுறது சிறப்பு. இதெல்லாம் போடணும். இது கூட ஏதாவது வாசனை மிகுந்த பூக்கள் நீங்கள் போடுறதுன்னா போடலாம். தண்ணீரில் ஒரு ரெண்டு மூணு நாள் பூக்கள் இருக்கும்போது ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் இது மட்டும் போட்டிங்க அப்படின்னா கூட போதும். உங்களுக்கு இந்த கலச சொம்பில் நூல் சுத்த தெரியும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து சுற்றிக்கோங்க. நிறைய யூடியூப் சேனல் அது மாதிரி செய்முறை விளக்கமும் வந்து இருக்குது. இல்லைங்க அதெல்லாம் கொஞ்சம் சிரமம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கழுத்து பகுதியில் வந்துட்டு மஞ்சள் சரடு வந்து கட்டி விட்டுருங்க. சரிங்களா? மஞ்சள் கயிறாவும் கட்டலாம், இல்லைன்னா வெள்ளை நிற நூலை வந்துட்டு நம்ம மஞ்சளாக மாற்றி, அதாவது மஞ்சளில் தோய்த்து எடுத்தும் கூட நம்ம வந்து கட்டலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து எப்பவும் போல் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மாவிலை வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் பூசிய தேங்காயை வச்சு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ஏதாவது புது நகைகள் இருக்குதுங்கும்போது அதை வந்துட்டு நம்ம கலசத்துக்கு அணிவிச்சு பூக்கள் வந்து மேலே வைக்கலாம். ஒருத்தங்க பார்த்திங்கன்னா அப்படி செட்டாகவே நகையெல்லாம் வச்சுருப்பாங்க இந்த பூஜைக்குன்னு பயன்படுத்துறதுக்கு. கவரிங் செட்டும் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதையும் கூட அலங்காரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை ப்ளவுஸ் பீட்டை வச்சு நீங்கள் அம்மனுக்கு வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம், பட்டு புடவை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். இது போல் கலசம் அமைக்கலாம். இன்னொரு கலச முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி உள்ளே போடணும். அதே போல் அது கூடயும் இந்த எலுமிச்சம்பழம் போடலாம். அடுத்தது இந்த மாசிக்காய், ஜாதிக்காய், அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் வெல்லம் வந்து நம்ம அதில் போடுறது நல்லது. அதே போல் சில்லறை காசுகள், தங்கம் வெள்ளி பொருட்கள் இந்த மாதிரி வந்துட்டு போடலாம். அடுத்து இந்த காதோல கருகுமணி இருக்கும் இல்லையா, அது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியம்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அதையும் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். அடுத்து எப்பவும் போல் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தேங்காயில் கலசம் மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இதை வந்து வச்சிடலாம். ப்ரொசீஜர் வந்து சேம் தான். நீர் கலசம் இந்த அரிசி வைக்கிறது ரெண்டுக்குமே நல்ல பலன் தான் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வியாழக்கிழமை பண்ணாலும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமை அரைச்சாலும் சரி, உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கையில் இந்த கலசத்தை கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் அவங்கள நிற்க வச்சுருங்க. நீங்கள் உள்ளே நின்றுக்கிட்டு அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே வந்து அழைங்க. அதாவது ஒருத்தங்க கெஸ்ட்டாக நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா எப்படி வாங்க வாங்க அப்படின்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளேருந்து கூப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் இவங்களை வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு மகாலட்சுமி தாயே வருக வருக, மகாலட்சுமி தாயே வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அழைக்கலாம். உங்கள் பொண்ணு வந்து அழகாக அதை தூக்கிட்டு வருவாங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் அந்த மாதிரி பெண் குழந்தைங்க இல்லையே அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து தூக்கிட்டு வரலாம். உங்கள் கணவர் வந்து இந்த மாதிரி அழைக்க சொல்லலாம். யாருமே இல்லைங்க, நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன், ஹஸ்பண்டில் காலையிலே ஆஃபீஸ்க்கு போயிடுவார் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களே வந்துட்டு அந்த கலசத்தை மெ மெதுவாக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துடலாம். அந்த நாளில் மறக்காமல் நிலைவாசலில் மாவிலை தோரணம் வந்து கட்டுங்க. அதே போல் நீங்கள் பூஜை செய்யக்கூடிய இடம், அதாவது ஒவ்வொருத்தவங்க பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நிறைய பேர்த்துக்கு கூப்பிட்டு விமரிசையாக வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணவங்கெல்லாம் பூஜை அறையில் வைக்க மாட்டாங்க, ஹால்லேயே வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் முன்னாடி அந்த இடத்த தூய்மை பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு மணப்பலகையை போட்டு அதில் கோலம் போட்டுட்டு ஒரு வாழை இலையை பரப்பி வச்சு அதில் வந்து பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே கொண்டு வந்து இந்த கலசத்தை நீங்கள் வச்சிடணும். அந்த நாள்லேயே நீங்கள் ஏதாவது இயன்ற நிவேதனம் வைக்கிறது சிறப்பு.
மறக்காமல் ஒரு வெற்றிலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைங்க. ஏன்னா முழுமுதற் கடவுளுக்கு நம்ம வணக்கம் சொல்லலை அப்படிங்கும்போது நம்மளுடைய பூஜை வந்து முழுமை பெறாது. அதனால் முதல்ல பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வச்சுட்டு அதன் பிறகு நான் சொன்ன இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள்.
அடுத்து நீங்கள் வந்து நோன்பு கயிறு வந்து கட்டிக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற நூல் ப ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து பூக்கள் ரெண்டு மூணு கட்டி அதை வந்துட்டு உங்களுடைய கையில் வந்து கட்டிக்கோங்க. கணவர் இருந்தாருன்னா அவரை கூட கட்டி விட சொல்லுங்கள். வீட்டு பெரியவங்க காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அந்த அன்றைக்கி உங்களால் என்ன நிவேதனம் முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு வைங்க. சர்க்கரை பொங்கல், கேசரி, வடை, பாயாசம் எல்லாமே வந்துட்டு நம்ம செய்யலாம். இப்போ நிறைய பேர் வீட்டுக்கு ஆச்சோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கும் நம்ம ஏதாவது ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறது. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸ் பீட்டும் கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் கண்ணாடி வளையல், ப்ளவுஸ் பீட்டு, மஞ்சள் குங்குமம், அதோட பூ, வெற்றிலை பாக்கு, பழம், கூட ஒரு ரூபா நாணயமாவது நம்ம கொடுக்கறது சிறப்பு. இதெல்லாம் பார்த்து நீங்கள் அப்படியே அரேஞ்ச் பண்ணி ஒரு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் கொடுக்கணும். ஒரு ஐந்து பேருக்கு, ஏழு பேருக்கு, ஒன்பது பேருக்கு இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கொடுங்க. இதெல்லாம் நம்ம என்னைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் தான் பண்ணணும். சரி, இப்போ முதல்ல டைமிங் வந்து பார்த்தலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு அம்மனை அழைக்கிற மாதிரி இருந்தால் மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே வந்து நீங்கள் அழைச்சிடணும். இப்போ வெள்ளிக்கிழமை அழைக்கிற மாதிரி இருந்ததுன்னா காலையில் ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அழைக்கிறது சிறப்பு. வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு காலம் பார்த்திங்கன்னா பத்தரை டு பன்னெண்டு, அந்த நேரத்தை நீங்கள் விட்டுட்டு மற்ற நேரத்தில் வந்து பூஜை செய்யலாம். அதே போல் யமகண்ட நேரம் மாலை நமக்கு மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்றபடி உங்களுக்கு மீதி இருக்கிற நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி தாராளமாக வந்து பூஜை வந்து பண்ணிக்கலாம். இப்போ வியாழக்கிழமையே அம்மனை அழைச்சவங்க புனர்பூஜை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் காலையில் ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு.
இந்த நேரத்தை தவற விட்டவங்க காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் இந்த நேரத்தில் நீங்கள் புனர்பூஜை வந்து செஞ்சுக்கலாம்.
அதே போல் வெள்ளிக்கிழமை அழைச்சவங்க ஞாயிற்றுக்கிழமை நாளில் புனர்பூஜை செய்கிற மாதிரி இருந்ததுன்னா காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம். அதே போல் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம். இந்த நேரமெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ கலசம் வச்சு வழிபாடு செஞ்சாச்சு. இப்போ இது புனர்பூஜை செஞ்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அந்த கலச சொம்பை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் அரிசி போட்டு வச்சுருக்கக்கூடிய அந்த மூட்டையாகட்டும் ட்ரம் ஆகட்டும் அங்கே போயிட்டு ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் வச்சிடணும். எங்கள் வீட்டில் எப்போதுமே நீங்கள் நிரந்தரமாக தங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இது போல் வந்து செய்கிறோம். ஒரு நிமிஷம் வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து கலசத்தை வந்து பிரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அந்த தேங்காயில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது இனிப்பு நிவேதனம் செய்யலாம், இல்லைன்னா சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். உள்ளே பச்சரிசி போட்டு வச்சுருக்கிறவங்க பொங்கல் வைப்பதற்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதில் உள்ளே போட்டு வச்சுருக்கிற அந்த நகைகளை நீங்கள் எடுத்து நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. அந்த சில்லறை காசுகளை ப பீரோவில் பத்திரமா செலவு செய்யாத மாதிரி ஒரு இடத்துல வச்சுருங்க. அது இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். இப்போது தண்ணீர் வந்து கலசத்தில் ஊற்றி வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணீரை வீடு முழுக்க வந்து நம்ம தெளித்து விடலாம். எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு தெளித்து விடலாம். நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வாசலில் கோலம் போடும்போது நம்ம தண்ணீர் தெளிப்போம் இல்லையா, அப்போ இங்கே இதையும் கொஞ்சம் தெளித்து நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கலாம். மீதி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு வந்து ஊற்றிடணும். உள்ளே இருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு நீங்கள் தண்ணீர் தொட்டி வச்சுருக்கிறீங்கன்னா அந்த தண்ணீர் தொட்டியில் கூட நீங்கள் மீதி இருக்கிறத வந்துட்டு கலந்து விட்டுறலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். என்னுடைய அம்மாவுடைய வீட்டில் இது வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லை, நான் இது பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். அதே போல் மாமியார் வீட்டில் இது பழ பழக்கம் இல்லை, நான் பண்ணலாமானாலும் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இது வந்து நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் உண்டாகிறதுக்கு தான் நம்ம இதை செய்கிறோம். அதனால் தாராளமாக பண்ணுங்கள். மேலும் வந்து கைம்பெண்கள் வந்து இந்த வழிபாடு செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பண தேவை வந்து பூர்த்தி ஆகணும். அதனால் தாராளமாக நீங்களும் வந்து பூஜை வந்து செய்யலாம். இதில் எந்த தயக்கமுமே வேண்டாம். ஒரு சில வீடுகளில் ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இது மாதிரி செய்யலாமான்னு கேட்டால் நீங்களும் வந்துட்டு செய்யுங்க. நீங்கள் கலசம் அமைக்கிறீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் தூய்மைப்படுத்திட்டு ஏதாவது சிம்பிளான ஒரு நிவேதனம் வச்சு பூக்கள் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில், அதாவது அம்மன் நம்ம வீட்டில் வந்து மூன்று நாட்கள் இருக்கிறாங்க இல்லையா, இந்த மூன்று நாட்களில் காலை மாலை ரெண்டு நேரமுமே கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், மகாலட்சுமி தாயார் நூற்றி எட்டு போற்றி, இது மாதிரியெல்லாம் வந்து மொபைலில் போட்டு விடுறதோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பாடுறதோ செய்யறது இன்னும் சிறப்பு.
ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி உங்களால் வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்போவும் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு நவராத்திரி வரும் இல்லையா, சரஸ்வதி பூஜை, அதில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் இந்த வழிபாடு செய்கிறது சிறப்பு.
இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.